அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். எப்போவுமே நான் பிரதோஷத்துக்கு முன்னாடி நாள் போட்டுருவேன். அது வந்து ஜோதிர்லிங்கங்கள் 12 அதை நான் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் அதுங்களெல்லாம் ரீகால் பண்ணி அந்த நெற்றி போட்டு நடுவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த முறை என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த தம்ப்நெயிலில் அதுக்காக ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். சிவன் ஷங்கர் தியானம் அப்படின்னு இருக்கும். சிவனுடைய அவதாரங்கள்னு சொல்லிட்டு அது வேறு பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். சிவன் ஷங்கர் தியானம் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் தான் ஒரு ஒரு விஷயத்தை பற்றியும் போட்டு, ஒரு நெற்றி பொட்டுக்கு நடுவில் வைக்க வேண்டிய பாம்பு, அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் போட்டு அதுக்கு சின்ன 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 ஒரு 5-6 லைன் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை தொடர்ந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் டீப்பாக பார்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் போட்டிருக்கிறதுல அந்த ஒன் வேர்டில் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்க வேண்டிய வெறும் பாம்பு, ஆதிசேஷன்னா ஆதிசேஷன், ஆலமரம்னா ஆலமரம், அந்த மாதிரி வெறும் லைனாக தம்ப்நெயிலே போட்டிருக்கேன். அதை நீங்கள் சின்னதாக தெரிஞ்சாலும் இப்போ நான் படிக்கிறேன், அப்படி இல்லைனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அது இன்னும் கூட கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராகவே அது மொத்தமே தெரியும். ஏன்னா அது நீங்கள் எப்போவுமே சிவனை தியானிக்கிறதுனாலோ அல்லது பிரதோஷ நேரத்துலையோ அல்லது மாத சிவராத்திரிலையோ அல்லது மெயின் சிவராத்திரிலையோ நீங்கள் அதை தொடர்ந்து எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே பைஹார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எது உங்களுக்கு சிவனை பார்க்கும்போதோ, ஒரு சிவன் கோயிலை நீங்கள் கிராஸ் பண்ணி போகிறீங்க, இல்லை சிவன் கோயிலுக்குள்ளே போகிறீங்க, இல்லை ஒரு பிரதோஷ நேரம், இல்லை உட்காந்த இடத்துலேருந்தே சிவனை நினச்சி வணங்குறீங்க, இல்லை லிங்கமாக நினச்சி வணங்குறீங்கன்னா அப்போ இதில் மொத்தம் விஷயத்த அடிக்கடி சொல்லி சொல்லி பைஹார்ட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இதில் ஏதாவது 1-2 ஞாபகம் வந்ததுன்னா அதை நெற்றி போட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணும்போது அந்த சிவனோட ஒரு கனெக்ஷன் கிடைக்குது. கனெக்ஷன் கிடைக்குதுன்னா அவர் காட்சியாக வர்றதுன்றதை விட அவரால் தான் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யறது நடக்குது இன்றைக்கி, அவரால் தான் அது நடந்திருக்குன்றத அந்த நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம நெத்தி பொட்டுக்கு நடுவில் இதை வச்சு வணங்கினோம், அதனால தான் அந்த சிவன் பேரை கொண்ட ஒருத்தர் வந்து இன்றைக்கி இதை கொடுத்தாரு. அந்த சிவன் இது ஏதோ ஒரு வகையில் டிஜிட்டலாக ஏதோ ஒன்று பார்க்குறீங்க, அதுக்கு ரிலேட்டடாக ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு, நாள் நாளைக்கு நடக்கிறதுக்கோ இல்லை ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கு அதில் பின்னாடி சிவன் தான் இருந்திருக்கிறாருன்ற மாதிரி உங்களுக்கு அது புரிய வைக்கும். அப்படின்ற விஷயத்துக்கு அந்த சிவனோடு நெருங்குவது இது எளிதாகுன்றதை இந்த மொத்தமாக தனித்தனியாக நான் போட்டதை ஒன்றா சேர்த்து அங்கே தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன். ஒரு 2 விஷயம் மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு லைனாக ஒரு முறை நான் அந்த தம்ப்நெயிலில் போட்டதே கொஞ்சம் படிச்சிடுறேன். அதுக்கு ஒன்றுத்துக்கு டிஸ்கிரிப்ஷன் நான் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா பெருசாகும் வீடியோ. அந்த இப்போ நான் போட்டிருக்கிறதே வந்து நீங்கள் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு வணங்குறதுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒன் வேர்டு ஒன் வேர்டு ஒன் வேர்டில் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினச்சிருக்கேன். இப்போ போய் இந்த ஒன்றுத்தையும் டீப்பாக நான் விவரிக்க மாட்டேன். உங்களுக்கு டீப்பாக வேணும்னா அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்ட் 1 பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் டீப்பாக டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அடிக்கடி பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நெற்றி பொட்டுக்கு நடுவில் அந்த சிவனுடைய தோற்றத்தை பற்றி ஒன்று ஒன்றா வரும். உடுக்க சூலம்னு ஒன்று ஒன்றா வரும். அதை வச்சுக்கிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் பண்ணணும். அதுலேயும் முக்கியமாக இன்றைக்கி நான் சொல்கிறது என்னென்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 11 நாள் நீங்கள் அமாவாசை ஆரம்பிங்க, இல்லைன்னா ஒரு நல்ல நாளாக பார்த்து மாத சிவராத்திரியில் ஆரம்பிங்க. ஒரு 11 நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நான் சொல்கிற அந்த லைனாக சொல்ல போகிறேன் பாருங்கள். அது ஒன்றுத்தையுமே நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் வடக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கியோ உட்காந்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கிட்டு நெற்றி பொட்டுக்கு நடுவில் வச்சு அந்த சிவனையே மனசில் நினச்சிக்கிட்டு அந்த உருவத்தையும் நினச்சிக்கணும். அந்த ஒரு நான் தம்ப்நெயிலில் போட்டுருக்கிற மாதிரி அந்த சிவனோட அந்த சங்கர்ன்ற உருவத்தையும் நினச்சிக்கிட்டோம். அந்த ஒன்று ஒன்றா உடுக்க கமண்டலம் அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி அப்படியே நினச்சிட்டு இருந்து அதை முடிவில் நீங்கள் எழுந்து போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதலையும் சொல்லிவிடுங்க. உங்களுடைய விருப்பங்கள் என்னெல்லாம் நிறைவேறணும், மெயின் கோலையும் சொல்லுங்கள். இன்றைக்கி நாளைக்கு நாளில் இருக்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லுங்கள். அது எப்படி பிரபஞ்சம் அந்த சிவன் வந்து உங்களை வந்து இது பண்ணுறாருன்னு நீங்கள் நல்லா பார்க்க முடியும் அதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு 2 விஷயம் சொல்லிவிட்டு அந்த லைனாக அந்த என்ன நான் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்க வேண்டியதுன்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முறையுமே இந்த மொத்தமாக ஒன்றா சேர்த்து ஒன் வேர்ட் ஒன் வேர்டில் நான் சொன்னதில்லை. ஒன்று 4 நாளாக சொல்லி அந்த 4 நாளுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அப்படி தான் சொல்லியிருக்கேன் அந்த பார்ட் 1 பார்ட் 2ல். ஒரு 2 விஷயம் சொல்லிடுறேன். சிவன் மற்றும் ஷங்கர் இந்த இருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சிவலிங்கம் அல்லது ஜோதிர்லிங்கம் எந்த ஆன்மீக சொரூபத்தினுடைய அடையாளம்? சிவனை திரிமூர்த்தி, திரியம்பகேஸ்வரர், தேவதேவா என்று எந்த பொருளில் அழைக்கின்றார்கள்? அதுக்கு என்ன பதிலுன்னா, சிவன் பரமாத்மா சரீரம் இல்லாதவர், அதி பிரகாசமாக ஜொலிக்கும் ஒளி புள்ளியாக இருப்பவர், பிறப்பு இறப்பிற்கு அப்பாற்பட்டவர், எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தை, எல்லையற்ற ஆன்மீக பொக்கிஷங்களை வழங்கும் வள்ளல், திவ்ய சிருஷ்டி, அப்படிப்பட்ட ஒரு கர்த்தாவாக. ஆனால் சங்கர் சூட்சும சரீரமுள்ள தேவதை, தனக்கு வேண்டிய தெய்வீக பொக்கிஷங்களை பெற வேண்டி தவம் செய்பவர், பரமாத்மாவாகிய சிவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர். அந்த கண்ணுக்கு தெரியாத சிவனால் சிருஷ்டிக்கப்பட்டவர் தான் இந்த சங்கர் என்றவர். மனிதனுடைய மூளைக்குள்ள சங்கர் என்ற ஒரு ரூபத்தில் நீங்கள் சிவனை பார்த்துக்கோங்க, தியானம் பண்ணிக்கோங்க, வேண்டியதை கேளுங்கன்ற மாதிரி அந்த கண்ணுக்கு தெரியாத சிவன் தான் இந்த சங்கர் என்ற ரூபத்தை மனிதர்களாலேயே அவர்கள் மூளைக்குள் வந்து அவர்களாக அது உருவாக்கி கொண்டது போன்ற ஒரு தோற்றத்தை, ஆனால் அதை உருவாக்கியவர் அந்த பரமாத்மா தான். சிவன் நிராகாரமானவர், ஜோதி ஸ்வரூபம் என்பவர் அடையாளமாக அவருடைய சின்னமாக இருக்கிறது. அதுதான் அந்த லிங்கம், அந்த லிங்க வடிவத்தில் இருக்கிறது தான் லிங்கம் என்ற சொல்லுக்கு உருவம் என்று பொருள். சிவன் வந்து திரிமூர்த்தியாக பிரம்மா, விஷ்ணு, சங்கர் என்ற மும்மூர்த்திகளையும் சிருஷ்டிப்பவர். இவர்கள் சூட்சும தேவர்கள். சிவன் மும்மூர்த்திகளுக்கும் அதிபதி என்பதால் திரியம்பகேஸ்வரர், தேவதேவா என்று அழைக்கப்படுகின்றார். இந்த திரியம்பகேஸ்வரர் என்றவர் மகாராஷ்டிராவில் இருக்கிறாரு. அதுதான் வந்து வாழைப்பூ வடிவில் வந்து அந்த கோயிலினுடைய அந்த ஒரு இது இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி வந்து அந்த கோபுர தரிசனம்ன்றது நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் அந்த கோபுரமே வந்து ஒரு வாழைப்பூ மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயமும் சிவனை பற்றிய இன்னொரு விளக்கம் ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்க வேண்டிய விஷயத்த எந்த ஒரு டிஸ்கிரிப்ஷனும் இல்லாமல் லைனாக ஒன் பை ஒன் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கூட இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம், சிவனுடைய உண்மையான அனாதியான அவிநாசியான குணம், செயல், இயல்பு மற்றும் ஆற்றல்னா என்னது அப்படின்னா, அதுக்கு பதில் வந்து சிவன் என்பதற்கு மங்களம் செய்பவர் அல்லது நன்மை செய்பவர் என்றிருக்கும். நாம் நன்மை அடையாமல் இருப்பது ஏன் அப்படின்றதும் இருக்குது அதில். சிவனுடைய குணம் எப்போதும் எல்லாருடைய நன்மையை விரும்புவது. செயல் என்னன்னா பதீத பாவன், பாபம் செய்த ஆத்மாக்களை தூய்மையாக்குவது. இயல்பு என்னன்னா ஞாரா பியாரா அப்படின்னு, எப்போது சாட்சி ரூபத்தில் விலகி இருக்க வேண்டுமோ அப்போது விலகியும், எப்போது சம்பந்தத்தில் வர வேண்டுமோ அப்போது வருவது ஆகும். ஆற்றல்னா சர்வ சக்திவான், எல்லாம் அறிந்தவர், உலகையே மாற்றும் சர்வ வல்லமை படைத்தவர். சிவன் வந்து கல்பத்தின் ஒரு முறை அதர்மத்தின் உச்சக்கட்டத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பிரம்மாவின் சாதாரண உடலில் பரகாய பிரவேசமாகி அவருடைய கமல வாய் மூலமாக ஞானம் அருளி சத்கதிக்கு வழிகாட்டுகின்றார். அப்போது அவரை நாடி வருவோர்க்கெல்லாம் ஞான ரத்தினங்களை வாரி வழங்கி கொண்டே இருக்கின்றார். எனினும் இதை புரிந்து கொள்ளாமல் ஐயப்பாடு உடையவர்களுக்கு பழைய உலக சுகமே சதம் என நம்பி அலட்சியமாய் இருப்பவர்களும் நன்மையை பெற முடியாமல் வஞ்சிக்கப்பட்டு விடுகின்றனர். இது இன்னும் கூட நிறைய டெப்த் இருக்குது. இது வரைக்கும் போதும். ஏன்னா இப்போ நான் அந்த லைனாக இருக்கிற விஷயங்களை வந்து விற்கும்போது இதுக்கு முன்னாடி இப்போ நான் அந்த டீப் மெயின் விஷயம், அந்த சங்கர்ன்றது என்னது, அது எப்படி ஒன் பை ஒன்னாக அது வந்து உருவகப்படுத்துகிறாரு, அந்த பரமாத்மாவே தான் உருவகப்படுத்துகிறாரு அதை. ஆனால் நம்ம இங்கே இருக்கிற ஞானிகள், சிவனுடைய இவங்க சீடர்கள், ஞானிகள் அவங்க மூலமாக உருவாக்கி வைக்கிறாரே தவிர அது உருவாக்கம் தான் அந்த பரமாத்மா தான், அந்த உருவமற்ற அந்த சிவன் தான். அதை நான் லைனாக சொல்லி நெத்திப்பட்டுக்கு நடுவில் வச்சுங்க சொல்லுங்கன்றதை விட இதை முக்கியமாக இப்போ நான் சொன்ன பாருங்க 2-3 விஷயம், அந்த சிவனுடைய அந்த இந்த பாவம் செய்தவர்களுடைய தூய்மையாக்குறதும் நன்மை செய்கிறதும் அப்படின்றது தான் அதனுடைய மெயின் நோக்கம். அப்படியெல்லாம் வந்து பயங்கர சக்தி செய்பவர், நன்மை தான் மற்றவர்களுக்கு அவர் செய்வார் அப்படின்ற விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு இந்த தியானம் பண்ணால் ஒரு நல்லா இருக்கும்ன்றதுக்காக இதில் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு நம்ம பண்ண வேண்டியது அந்த தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கிறது ஒன் பை ஒன்னாக இருக்கிறத சொல்லிகிட்டே வரேன். சரீரம் முழுவதும் சாம்பல் பூச்சு ஃபஸ்ட்டு, அதாவது சிவனுடைய ஒரு உருவம் மாதிரி நினச்சிக்கோங்க. உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக விபூதி பூசியிருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒன்று நினச்சிக்கோங்க. அது நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்கிறது, அதையும் வச்சுக்கலாம். ஆனால் எதை வச்சாலுமே அந்த சங்கர் என்ற சிவனுடைய தோற்றம் அப்படியே அது கூடவே இருக்கணும். ஆனால் அதில் ஒரு சூலம், அதில் ஒரு உடுக்கை அப்படி வரணும். நெத்தி பொட்டுக்கள் நடுவில் வச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 11 நாள் நீங்கள் செய்யுங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்போ 11 நாள் இதை நீங்கள் பண்ணிட்டீங்களான்னா அப்போ தெரியும் அந்த சிவனை எல்லா கடவுள்களையும் யோசித்து யோசித்து வணங்குறதுக்கும் அந்த சிவனை நெருங்கி விடுவதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்றது உங்களுக்கு புரிய வரும். இப்போ நான் சரீரம் முழுவதும் சாம்பல் பூச்சி சொன்ன மாதிரி அதுக்கு அடுத்தது என்னன்னா அதே சிவன் உருவம் கழுத்தை சுற்றி இருக்கும் ஆதிசேஷன், அவர் கழுத்தை சுற்றி அந்த ஆதிசேஷன் இருக்கிறது, அதை நினச்சிக்கிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினச்சிக்கிட்டு ஆதிசேஷன் சுற்றி இருக்கிற மாதிரி. செகண்டு. தேர்டு என்னென்னா உச்சியில் முடிக்கப்பட்ட கொண்டையும் நீர்வீழ்ச்சியும். அவர் தலைமுடி ஒரு சடை மாதிரி சுற்றி இருக்குது, அதில் நீர் வழிந்து கங்கை நீர் வந்து வேகத்தை தடுத்து இருக்கிற மாதிரி இந்த கங்கை நீர் வழிந்து ஓடுற மாதிரி, அது மூணாவது. இது லைனாக எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க, லைனாக பைஹார்ட் பண்ணிட்டுங்க. அப்புறம் எது ஞாபகம் வந்தாலும் இருக்கிறதுல ஏதோ ஒரு நாள் வந்து நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நான் சொன்ன மொத்தமே ஒரு 11 டேஸ்க்கு பண்ணிவிடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் முடியாதவங்க எந்த டைம் உங்களுக்கு அமைதியாக இருக்கும், யாரும் எழுப்ப மாட்டாங்களோ, முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சமயத்தில் வயிறு காலியாக இருந்தால் ரொம்ப பெட்டராக இருக்கும். அசைவம் சாப்பிடாது, அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம்னா முடிஞ்சிடும் உங்களுக்கு. 11 நாள் நீங்கள் பண்ணால் கூட அசைவம் சாப்பிட வேணாம்லாம் நான் சொல்லலை. நீங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 11 நாள் பண்ணிவிடுங்க. ஒரு 6 மணிக்குள்ளே முடிச்சிடுங்க அத்தை. இது நான் சொல்கிற மொத்தமே வந்து 5 ஒரு 10 நிமிஷம் ஒன்று ஒன்றும் நான் சொல்கிற ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் 2 நிமிஷம் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்கிறது. உச்சியில் முடிக்கப்பட்ட கொண்டையும் நீர்வீழ்ச்சி முடிஞ்ச பின்னாடி 4 கைகள் அழகிய முகம், அவருடைய 4 கைகளை நினச்சிக்கணும். அதை நான் தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன் பாருங்கள். தொடர்ந்து ஒரு ஒரு பார்ட்லேயுமே அவர் அப்படி முடியெல்லாம் அப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு முகம், மனித ரூபம் இருக்கின்ற முகம், கையில் உடுக்க சூலம் இதெல்லாம் இருக்குது பாருங்களேன். 4 கைகள், அது வந்து இதுதான் அந்த சங்கருடைய உருவம். இந்த ஒரு ஒரு பொருள் கூடவுமே அந்த சங்கருடைய உருவம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கணும் நெத்தி பொட்டுக்கு நடுவில். அதுக்கு நடுவில் இதெல்லாம் மாறி மாறி வரணும், திரிசூலம் அதெல்லாம். அதுக்கு அடுத்தது வந்து திரிசூலம், அதுக்கப்புறம் வந்து உடுக்கை, அதுக்கப்புறம் வந்து தத்துவ மற்றும் வரதமுத்திரா. வரதமுத்திரா அப்படின்றது வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்படி வச்சுக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது தான் வரதமுத்திரா. அது சிவன் அப்படி அவர் கையை அந்த மாதிரி வச்சுட்டுருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஜபமாலை. ஜபமாலைன்றது வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ருத்ராட்சம் இருக்குது இல்லை, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது இருக்குது இல்லைங்களா, இதுதான். இதையே நெத்தி பொட்டுக்கு நடுவில் வந்து நம்ம இந்த ஜபமாலை மாதிரி நம்ம நினச்சிக்கணும். சூலம் நினைக்கிற மாதிரி, உடுக்கை நினச்சிக்கிற மாதிரி, தத்துவ மற்றும் வரதமுத்திரா மாதிரி ஜபமாலை, இது எல்லாமே அந்த முழு உருவத்துக்கு கூடவே ஒன் பை ஒன்னாக நினச்சிட்டு வரணும். அதுக்கு மாதிரி அதுக்கப்புறம் கமண்டலம், அது வந்து அதெல்லாம் நீங்கள் அந்த இதிலே போட்டிருப்பேன். கமண்டலம்னா உங்களுக்கு அதை பார்க்க தெரியலனா கூட நீங்கள் நெட்டில் போய் கமண்டலம் எப்படி இருக்கும்னு கமண்டலம் போட்டிங்கன்னா இமேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் போட்டிருக்கிற லைனாக போட்டிருக்கேன் பார்ட் பார்ட்டாக. அதில் நான் அந்த கமண்டலம்ன்றதை போட்டே வந்து அந்த கமண்டலத்துக்கு ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் பார்ட் 1 பார்ட் 2 3ல் போய் பார்த்துக்குங்க ஃபஸ்ட்டு, இந்த 11 நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த 1 by 1 நெத்தி நடுவில் வச்சு மட்டும் யோசிச்சுட்டு வந்தால் போதும். அது ஒன்று ஒன்றையும் அதோட டிஸ்கிரிப்ஷனோடு யோசிக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்லிட்டு வர ஒன்று ஒன்றுமே ஒரு பேப்பர்லையான நோட்லையான எழுதிக்கிட்டு கொஞ்சம் பைஹார்ட் பண்ணிட்டோ இல்லை அதை கையில் பக்கத்தில் பேப்பர்லேயே வச்சுக்கிட்டு கூட அதை நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஒன்று ஒன்றா இப்போ நான் சொன்னது ஒன்று ஒன்றா வச்சுட்டு வரணும். அடுத்தது கமண்டலம் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் 3 கண்கள். 3 கண்கள்ன்றது உங்களுக்கு தெரியும். 2 கண்கள் சிவனுடைய அந்த கண் வந்து நெற்றிக்கண் வந்து அப்படி இருக்கும். அதை நீங்கள் கற்பனையாகவே அந்த சங்கரனுடைய முக உருவத்தில் நீங்கள் நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் எப்படி நினைக்கணும்னா, அந்த தலைமுடி சடை மாதிரி இருக்குது இல்லைங்களா, அவருடைய தலைமுடி, அதில் ஒரு பிறைச்சந்திரன் எப்பவுமே சிவனுக்கு இப்படி ஒரு பிறைச்சந்திரன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அவருடைய அந்த முடியோடு சேர்ந்த அந்த பிறைச்சந்திரன் மாதிரி இருக்கிறத அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நினைக்கணும். அதுக்கப்புறம் நாகலிங்கம் பூ. நாகலிங்கம் பூ நீங்கள் பார்க்கலன்னா நெட்டில் போயிட்டு நாகலிங்கம் பூ போட்டிங்களான்னா இமேஜில் போய் பார்க்கலாம். அந்த நாகலிங்கம் பூவை நெத்தி பொட்டுக்கு நடுவில் கொண்டு வரணும். ஆனால் தொடர்ந்து கூட அந்த சங்கருடைய உருவம் அப்படியே இருக்கணும் பின்னாடி. அதுக்கு கூடவே ஒன்று ஒன்றா அதுக்கு மேலே கொண்டு வரணும் அதை நாகலிங்கம் பூ. அதுக்கப்புறம் குண்டலம்னா அவர் கழுத்தில், அவர் கையில் காதில் குண்டலம் இருக்கும் பார்த்தீங்களா, 2 கம்மல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் குண்டலம். அதை பற்றி அதை வந்து நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு தியானம் பண்ண. வேறு எதுவுமே இப்போ நான் சொல்லும்போது இது பண்ணும்போதெல்லாம் அவங்க வேண்டுதெல்லாம் சொல்லக்கூடாது. வெறும் இந்த ஒரு ஒரு விஷயத்தையுமா நினச்சி நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வச்சுக்கிட்டே வரணும். விளக்கு மட்டும் உங்கள் எதிரில் எரிஞ்சிட்டு இருக்கணும். சிவனையே நீங்கள் நினச்சி வான அளவுக்கு உயர்ந்து சிவன் எதிர்க்கு நிற்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவுலேயே நான் சொல்கிற ஒன்று ஒன்றா அந்த பெரிய சங்கர் உருவத்துக்கு முன் அவர் பின்னாடி நிற்கிற மாதிரி முன்னாடி இந்த மாதிரி உடுக்க சூலம் எல்லாம் ஒன்று ஒன்றா பின்னாடி ஒன் பை ஒன்னாக வச்சுக்கிட்டே வரணும். நெத்தி பொட்டுக்கு நடுவில் நீங்கள் கற்பனையாக வச்சுக்கிட்டே வரணும். இந்த சமயத்தில் உங்களுடைய பிரச்சனை அவர் இது பண்ணுற அதெல்லாம் வேணாம். இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் அவங்க வேண்டுதல் எதுனா இருந்தால். அதுக்கப்புறம் புலித்தோல், அவர் வந்து ஆசனமாக உட்காந்துட்டு இருக்கிற அந்த புலித்தோல். அதுக்கப்புறம் வந்து ரிஷப வாகனம், இது எல்லாமே. ஆனால் கான்ஸ்டண்ட்டாக அது பின்னாடி வந்து அந்த சங்கருடைய உருவ தோட்டத்துக்கு அப்புறம் அவர் பின்னாடி இது இருக்கிற மாதிரி முன்னாடி இப்போ நான் சொல்கிற ஒன்று ஒன்றும் வர மாதிரி பண்ணிடணும். அதுக்கப்புறம் பனிப்பாறைகள், இமயமலையெல்லாம் எப்படி பார்ப்பீங்க நீங்கள் சினிமாவெல்லாம் பார்க்கும்போது பனிக்கட்டியாக அப்படியே இருக்கும் இல்லைங்களா, வெள்ளையாக இமயமலை, அதை நினைக்கணும். அதாவது பனிப்பாறைகளாக அது இமயமலை மாதிரி நினைக்கணும். அது கூட அதுக்கப்புறம் ஆலமரத்தையும் நினைக்கணும். அதுக்கப்புறம் வில்வ மரம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னும் 2 விஷயம் இருக்குது. அதை வந்து நீங்கள் இப்போ நான் சொன்ன தியானத்தில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த கடைசி 2 என்னதுன்னா விஷ ஜந்துக்கள், மயான பூமி. இது வந்து எப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒன் பை ஒன்னாக முடிச்சுட்டு விஷ ஜந்துக்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சி அதெல்லாம் அப்படியே வந்து உங்களை விட்டு தூரம் போகிற மாதிரி ஒரு நெத்தி பொட்டுக்கு நடுவுலையே விஷ ஜந்துக்கள்லாம் உங்களை விட்டு சிவனுடைய அந்த அருளால் உங்களை விட்டு தூர விலகி போகிற மாதிரி ஊர்ந்து வேறு பக்கம் போயிடுற மாதிரி எல்லாம் அப்படி ஒரு கற்பனை பண்ணிக்கணும். மயான பூமின்றது வந்து எப்படின்னா ஃபைனலாக லாஸ்ட்டில் வந்து ஒரு மாதிரி விபூதி எல்லாம் படர்ந்த ஒரு மயான பூமி மாதிரி நினச்சிக்கிட்டு நான்லாம் ஒன்றுமே இல்லை, கடைசியில் நம்ம அங்கே தானே போக போகிறோம், எனக்கு எந்த கர்வமும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு மயான பூமியை அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் ஒரு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் சிவாய நம சிவாய நம சிவாய நமனே சும்மா அந்த கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை 11 டைம் சொல்லுங்கள். 11 டேஸ்க்கு இப்போ நான் சொன்ன விஷயத்த கரெக்டாக ஃபஸ்ட்டு நாள் தொடங்கி கரெக்டாக பிரதமையிலலாம் தொடங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் திங்கக்கிழமையோ இல்லை மாத சிவராத்திரியிலையோ இல்லை பிரதோஷ நேரத்துலையோ இல்லை அமாவாசை பௌர்ணமியிலையோ தொடங்கி 11 டேஸ் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தம் முடியாதவங்க எந்த சமயம் உங்களை ஒரு 20 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ எழுப்பாத மாதிரி ஒரு இடம், அமைதியான இடத்துல விளக்கேற்றி வச்சுட்டு, இப்போ நான் சொன்னது 1 by 1, இதை நான் தம்ப்நெயிலையும் போட்டிருக்கேன் 1 by 1, அதை நினச்சிக்கணும். இந்த லாஸ்ட்டில் வர அந்த விஷ ஜந்துகள் மட்டும் விஷ ஜந்துகளை நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சுக்கக்கூடாது. மற்றதெல்லாம் சொன்ன பாருங்கள், அந்த உடுக்க கிடுக்கெல்லாம் அந்த மாதிரி இது பண்ணக்கூடாது. உங்களை விட்டு விஷ ஜந்துக்கள் தூர விலகி போகிற மாதிரி நினைக்கணும். அதுக்கப்புறம் அந்த மயான பூமியை வந்து என்ன பண்ணணுன்னா, நெத்தி பொட்டுக்கு நடுவிலலாம் வைக்கிறதில்ல, அந்த மயான பூமி மாதிரி ஒரே ஒரு செகண்ட் நினச்சி கடைசியில் வந்து உங்கள் மனசில் எப்போவுமே பெரிய ஆளுங்க, நிறைய நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் உங்களுக்கு இருக்குதுன்னா ஒரு கர்வம் இருக்கத்தான் செய்யும், அதை அழிக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அந்த லாஸ்ட்டாக அதை சொல்லும்போது அந்த மயான பூமி அதில் அப்படியே ஃபுல்லாக சாம்பல் மாதிரி விபூதி படர்ந்துருக்கிற மாதிரி கடைசியில் ஒரு நாள் நம்ம இப்படி போவோம் இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது அந்த கர்வம் அகந்தை உள்ளே அழிக்கப்படும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் மேலும் மேலும் செல்வந்தராக, மேலும் மேலும் வளர்கிறதுக்கு, மேலும் மேலும் புகழ் பெறத்துக்கு, மேலும் மேலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறத்துக்கு, அது சிவன்கிட்ட நம்ம சரணாகதி அடைக்கிறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிவாய நம ஓம் சிவ ஓம் நம சிவாயே இல்லைன்னா சிவாய நம ஒரு 11 டைம்ஸ் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை ஒரு 11 டைம்ஸ் பண்ணுங்கள், 11 டேஸ் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக வந்து ஒரு 7th டேக்கு அப்புறமே உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்குதுன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.